Mgr நூற்றாண்டு கண்ட துருவ நட்சத்திரம், தமிழக அரசியல் வரலாற்றின் தனிப்பெரும் அத்தியாயம், இந்திய அரசியல் சந்தித்த அதிசய தலைவர், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்னொரு கோணத்தில் முற்றிலும் புரிந்து கொள்ள முடியாத நபராகவும் அவர் இருந்திருக்கிறார். மற்றவர்களால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத காரியங்களை அனாயசமாக செய்து முடிக்கக்கூடியவராக வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆனால் எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுப்பார் என்று எவராலும் ஊகிக்க முடியாது. ஒரு முடிவை பகிரங்கமாக எடுப்பார், 10 நிமிடங்களில் அதை தலைகீழாக மாற்றுவார். ஆனால் அவர் எந்த முடிவை எடுத்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்று தமிழக மக்கள் நினைத்தனர். அதுதான் எம்ஜிஆரின் வெற்றிக்கான சூட்சுமம். எம்ஜிஆருக்கு பல்வேறு பரிமாணங்கள் உண்டு. ரசிகர்களுக்கு தலைவன், பட தயாரிப்பாளர்களுக்கு லாபதேவன், வறியவர்களுக்கு வள்ளல், எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனம், தமிழ்நாட்டு பாட்டிகளுக்கு அவர்தான் கடவுள். இன்னும் இன்னும் நிறைய பரிமாணங்கள் Mgr என்ற மனிதருக்குள் புதைந்து கிடக்கின்றன. ஆச்சரியங்களாலும் சுவாரஸ்யங்களாலும் பிரமிப்புகளாலும் சர்ச்சைகளாலும் நிரம்பியது எம்ஜிஆரின் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையின் சில முக்கியமான அத்தியாயங்களை காட்சிப்படுத்துகிறது இந்த சிறப்பு தொகுப்பு. கோபாலமேனன் சத்யபாமா தம்பதிக்கு ஏற்கனவே 4 குழந்தைகள்: காமாட்சி, பாலகிருஷ்ணா, சுமித்ரா, சக்கரபாணி. ஆனாலும் 1917 ஜனவரி 17ஆம் தேதியன்று ஆண் குழந்தை பிறந்தபோது எல்லோரும் அந்த ராமச்சந்திரமூர்த்தியின் கருணை என்று சொல்லி ராமச்சந்திரன் என்று பெயர் வைத்து விட்டார்கள். அப்போது கோபாலமேனன் குடும்பம் இலங்கையின் கண்டி நகரில் வசித்து வந்தது. திடீரென ஒரு நாள் கோபாலமேனன் மரணமடையவே குடும்பத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியானது. அதற்கு பதில் தேடி சத்யபாமா குடும்பத்தோடு கும்பகோணத்திற்கு வந்தார். ஆணையடி பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த பிள்ளைகளை வேலைக்கு அனுப்ப தயாரானார் சத்யபாமா. அப்போது பாய்ஸ் கம்பெனி என்ற பெயர் சத்யபாமாவுக்கு அறிமுகமானது. பிரபலமான நாடக கம்பெனி. பிள்ளைகள் இருவரையும் அங்கு வேலைக்கு சேர்த்து விடலாம், வளமான எதிர்காலம் காத்திருக்கிறது என்றார் குடும்ப நண்பர் நாராயணன் நாயர். குழந்தைகளை கொண்டு வெற்றிகரமான நாடகங்களை தயாரிப்பதில் பாய்ஸ் கம்பெனி முன்னோடி நிறுவனம். எம்ஜி ராமச்சந்திரனின் முதல் வாத்தியார் காளி என்ற ரத்தினம். நாடக நுட்பங்களை கற்றுக் கொடுத்தவர் அவர். சிலம்பம் சுற்றுவதில் ஆர்வம் கொண்ட ராமச்சந்திரனுக்கு ஸ்ரீபாட் என்கிற பெண் வேடம் மட்டும் வேப்பங்காயாக கசந்தது. பிற்பாடு மனோகரன், அபிமன்யு என நிறைய வேடங்கள் வந்தன. எல்லாம் சுமூகமாக சென்றபோது பருவ வயது எம்ஜி ராமச்சந்திரனின் குரலை பதம் பார்த்தது. எல்லோருக்கும் உடையும் குரல் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு மட்டும் உடையாதா என்ன? உடைந்தது. நண்பர்களின் கேலியை ராமச்சந்திரனால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. பாய்ஸ் கம்பெனிக்கு பிரியாவிடை கொடுத்துவிட்டு கந்தசாமி முதலியாரின் கம்பெனியில் சேர்ந்து விட்டார் எம்ஜி ராமச்சந்திரன். அந்த கம்பெனி ராமச்சந்திரனின் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பு முனை. மேடையிலிருந்து சினிமாவுக்குள் நுழைய வாய்ப்பு கிடைத்தது அதன் பிறகுதான். சதிலீலாவதி படத்தில் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு இன்ஸ்பெக்டர் வேடம் கிடைத்தது. நடித்தார். அடுத்த படத்திலும் அதே வேடம் கிடைத்த போது துணிச்சலாக மறுத்துவிட்டார். சதிலீலாவதியில் நடித்த போது ராமச்சந்திரனுக்கு ஒரு நண்பர் கிடைத்திருந்தார். அவர் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன். அரசியல் ஆர்வம் கொண்ட என் எஸ் கேவுடன் பழகியதால் எம்ஜி ராமச்சந்திரனுக்கும் அரசியல் பிடித்து போனது. பெரியாரின் குடியரசு பத்திரிகையை ராமச்சந்திரனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் NSK.
அடுத்தடுத்து கிடைத்த பட வாய்ப்புகளால் கொஞ்சம் போல பொருளாதாரம் உயர்ந்தது. எம்.ஜி. ராமச்சந்திரனின் வாழ்க்கை துணையாக பார்கவி வந்து சேர்ந்தார். அதே நேரம் பார்த்து வாய்ப்புகள் வரும் வேகம் குறைந்தது. சரி, நடிப்புக்கு நடை சாத்திவிட்டு ராணுவத்திற்கு போய்விடலாம் என்று நினைத்தார். அந்த எண்ணத்தை அடியோடு மாற்றினார் அசோக்குமார். ஆம், திரையுலக சூப்பர் ஸ்டார் எம்.கே. தியாகராஜ பாகவதரின் அசோக்குமார் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு எம்.ஜி. ராமச்சந்திரனுக்கு வந்தது. அந்த படம் ராமச்சந்திரனின் முகத்தை பிரபலப்படுத்தியது. மருத நாட்டு இளவரசி எம்.ஜி. ராமச்சந்திரன் நாயகனாக நடித்த முதல் படம். அந்த படத்துடன் தொடர்புடைய இருவர் எம்ஜிஆரின் வாழ்க்கையில் இரண்டர கலந்து விட்டார்கள். ஒருவர் படத்தின் வசனகர்த்தா கருணாநிதி, இன்னொருவர் படத்தின் நாயகி பி.என். ஜானகி. ராஜகுமாரி என்றொரு படம், அதிலும் ராமச்சந்திரன் கருணாநிதி இருவரும் தான் கூட்டணி அமைத்தனர். நான் எட்டாத பழம் என்பார் நாயகி. உடனே நான் வெட்டும் கத்தி என்று பதிலடி கொடுப்பார் நாயகன். படம் வெளியானது, வெற்றி. ஆம், 7 வயதில் எம்.ஜி. ராமச்சந்திரன் எடுக்கத் தொடங்கிய பயிற்சிகள் கால் நூற்றாண்டு போராட்டத்திற்கு பிறகு எம்ஜிஆரை நாயகனாக்கியிருந்தன. ராஜகுமாரி படத்தில் நடித்த போது எம்.ஜி. ராமச்சந்திரனுக்கு இன்னொரு மனிதர் அறிமுகமானார். அவர் டி.வி. நாராயணசாமி, திராவிட இயக்க நடிகர், அறிஞர் அண்ணாவிற்கு அணுக்கமானவர். எம்.ஜி. ராமச்சந்திரனின் அழகையும் மிடுக்கையும் பார்த்த நாராயணசாமி அவரை அண்ணாவிடம் அறிமுகம் செய்து வைத்தார். பிறகு அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்துராஜ்யம் நாடகத்தில் சிவாஜியாக நடிக்க எம்.ஜி. ராமச்சந்திரனை அணுகினர். அப்படியே ஆகட்டும் என்று சொன்ன ராமச்சந்திரன் பிற்பாடு சகோதரர் சக்கரபாணியின் தலையீட்டால் வேண்டாம் என்று விலகிக் கொண்டார். அந்த நொடிதான் வி.சி. கணேசன் என்ற நடிகர் சிவாஜி கணேசனாக மாறுவதற்கான ஆரம்ப நொடி. அடுத்தடுத்து படங்களின் வெற்றியால் எம்.ஜி. ராமச்சந்திரன் மெல்ல மெல்ல எம்ஜிஆர் ஆகியிருந்தார். அரசியல் மீதும் ஆர்வம் வந்திருந்தது. அதற்கு முக்கிய காரணம் அணுக்க நண்பர் மு. கருணாநிதி. குறிப்பாக அரும்பு என்ற நாடகத்தை சொல்ல வேண்டும். அதில் எம்ஜிஆருக்கோ கருணாநிதிக்கோ எந்த பங்கும் இல்லை. மணப்பாறையைச் சேர்ந்த நாடகமன்ற நிர்வாகியான உறந்தை உலகப்பன் தனது நாடகத்தை தொடங்கி வைக்க கருணாநிதியையும் எம்ஜிஆரையும் அழைத்திருந்தார். அந்த மேடையில் எம்ஜிஆருக்கு புரட்சி நடிகர் என்ற பட்டம் தர வேண்டுமென கருணாநிதியிடம் சொன்னார் உலகப்பன். ஆகட்டும் என்று சொல்லி எம்ஜிஆரை புரட்சி நடிகராக்கினார் கருணாநிதி. அந்த மேடையிலேயே தன்னை திமுகவில் இணைத்துக் கொள்வதாக அறிவித்தார் எம்ஜிஆர். ஒற்றை வேடத்திற்கு காத்துக் கொண்டிருந்த எம்ஜிஆருக்கு மலைக்கள்ளன் படத்தின் வெற்றி மிகுந்த தன்னம்பிக்கையை கொடுத்திருந்தது. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்ற பாடல் எம்ஜிஆரின் முதல் கொள்கை பாடலை மலைக்கள்ளன் படத்தில் தான் பாடினார் எம்ஜிஆர். குலேபகாவலி, அலிபாபாவும் 40 திருடர்களும் என்று ஒரு பக்கம் சினிமா பணி, சித்தூர் Tvk maanad, செங்கல்பட்டு Tvk maanad என்று இன்னொரு பக்கம் அரசியல் பணி என்று இரட்டை குதிரையில் வெற்றிகரமாக சவாரி செய்து கொண்டிருந்தார் எம்ஜிஆர். குறிப்பாக மதுரை வீரன் படம் அவரை திரை அரசியல் என்ற இரு துறைகளிலும் மிகப்பெரிய சக்தியாக உருமாற்றியது.
KR Ramasamy, Sivaji Ganesan, TV Narayanasamy, SS Rajendran என்று இருந்த திமுகவின் நட்சத்திர கோட்டைக்குள் எம்ஜிஆரால் பெரிய அளவில் ஆதிக்கம் செலுத்த முடியவில்லை. அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்தது 1957 தமிழகத்தில் வீசிய பெரும் புயல். புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி திரட்டச் சொன்னார் அண்ணா. அத்தோடு நிறுத்தாமல் அதிக நிதி திரட்டியவருக்கு பாராட்டு கூட்டமும் நடத்தினார். அந்த மேடையில் எம்ஜிஆரை அண்ணா பாராட்ட திமுகவுடனான தொடர்பை துண்டித்துக் கொண்ட சிவாஜி காங்கிரஸில் ஐக்கியமானார். சிவாஜியின் இடப்பெயர்ச்சி திமுகவில் எம்ஜிஆரின் இடத்தை விரிவுபடுத்தியது. சுதந்திர இந்தியாவின் இரண்டாவது பொதுத் தேர்தல் 1957ஆம் ஆண்டு நடந்தபோது அதில் திமுக போட்டியிட்டது. அந்த தேர்தலில் திமுகவின் பிரச்சார பீரங்கிகளுள் ஒருவர் எம்ஜிஆர். அதை அண்ணாவும் ஒரு மேடையில் அங்கீகரித்திருந்தார். எம்ஜிஆர் 1000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை காய்த்து கனிகிற நெல்லிக்கனி. அது யார் மடியில் விழும் என்று எல்லா அரசியல்வாதிகளும் காத்திருந்தார்கள். அது என்னுடைய மடியில் வந்து விழுந்து விட்டது. இந்த தேர்தல் நிதிக்கு அவர் பல லட்சம் ரூபாய் தருவதாக கூறுகிறார். எனக்கு நிதி முக்கியமல்ல. அவர் முகத்தை காட்டினால் 30,000 வாக்குகள் கிடைக்கும். அவர் தெருவில் ஊர்வலமாக வந்தால் போதும், காங்கிரஸ் கட்சியை தூள் தூளாக்கி காட்டுவேன் என்று பேசினார் அண்ணா. தேர்தல் முடிந்த பிறகு NSK மரணமடையவே திமுகவில் எம்ஜிஆரின் தளம் விரிவடைந்தது. அரசியலில் அங்குலம் அங்குலமாக உயர்ந்து கொண்டிருந்த எம்ஜிஆர் திரைத்துறையில் அசுர பாய்ச்சலில் சென்று கொண்டிருந்தார். ஒத்தாசைக்கு சாண்டோ சின்னப்பா தேவர் போன்றோர் இருந்தனர். அவர்களால் எம்ஜிஆரும் எம்ஜிஆரால் அவர்களும் என்று பரஸ்பரம் லாபம் பார்த்துக் கொண்டிருந்தனர். எம்ஜிஆரை வைத்து எல்லோரும் லாபம் பார்க்கும் போது நாமே ஏன் லாபம் பார்க்க கூடாது என்று யோசித்தார் ஒருவர். அவர் வேறு யாருமல்ல, சாட்சாத் எம்ஜிஆரே தான். நாடோடி மன்னன் படத்தை தயாரித்து இயக்கியதோடு நாயகனாகவும் நடித்தார் எம்ஜிஆர். பட தயாரிப்பு நிறுவனமான எம்ஜிஆர் பிக்சர்ஸின் இலச்சினையில் ஓர் ஆணும் பெண்ணும் திமுகவின் கருப்பு சிவப்பு கொடியை உயர்த்தி பிடித்திருந்தார்கள். அந்த அளவிற்கு எம்ஜிஆருக்கு திரை அரசியல் இரண்டிலும் இணையற்ற ஈர்ப்பு இருந்தது. படத்துக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஓமை கவிஞர் சுரதாவும் பாடல் எழுதியிருந்தார்கள். வசனகர்த்தாக்களாக கண்ணதாசனும் ரவீந்திரனும் பணியாற்றினார்கள். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் அதிகம் என்ற அரசியல் பொறி பறக்கும் வசனம் இடம்பெற்ற நாடோடி மன்னன் பெற்ற பிரம்மாண்ட வெற்றி எம்ஜிஆரை திரையுலக சூப்பர் ஸ்டாராக உருமாற்றியது. எம்ஜிஆரின் வெற்றி திமுகவின் வெற்றியாகவும் பார்க்கப்பட்டது. 4 குதிரைகள் பூட்டிய தேரில் எம்ஜிஆரை உட்கார வைத்து வெற்றி பவனி வரச் செய்தார் திமுகவின் முக்கிய தலைவர்களுள் ஒருவரான மதுரை முத்து. அந்த வெற்றி பவனிக்கு திடீரென ஓர் இடையூறு. சீர்காழியில் இன்பக்கனவு நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் கால் முறிவு காரணமாக மேடையிலேயே சரிந்து விழுந்தார். ஆனாலும் தன்னுடைய மன உறுதியால் மீண்டெழுந்த எம்ஜிஆர் மீண்டும் வெள்ளித்திரைக்கு வந்தார். திருடாதே படத்தின் மூலம் மீண்டும் வெற்றி கோட்டைக்கு திரும்பினார். அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வந்தபோதும் அரசியல் வேலைகளில் எம்ஜிஆர் எந்த குறையையும் வைக்கவில்லை. அதற்கு சரியான உதாரணம் வேலூர் பொதுக்குழு. திமுக நடத்திய பொதுக்குழுக்களில் மிகப்பெரிய சர்ச்சைகள் வெடித்த பொதுக்குழு அது. அதில் ஈவேகி சம்பத் தாக்கப்பட்டார் என்றும் எம்ஜிஆர் SSRும் அப்போது அந்த இடத்தில்தான் இருந்தார்கள் என்றும் சொல்லப்பட்டன.
முதல் தேர்தலில் 15 பேரை சட்டமன்றத்திற்கு அனுப்பிய திமுக அடுத்த தேர்தலில் அதைவிட அதிக எண்ணிக்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்புடன் இருந்தது. அதற்காக அண்ணா அதிகம் நம்பிய சிலருள் எம்ஜிஆரும் ஒருவர். 1962 தேர்தலில் திமுகவின் முக்கியமான பிரச்சார பீரங்கி எம்.ஜி.ஆர். அந்த பிரச்சாரத்துக்கு மத்தியில் எம்ஜிஆரின் இரண்டாவது மனைவி சதானந்தவதி இறந்துவிட்டதாக செய்தி வந்தது. ஆனாலும் அறிவித்தபடி பிரச்சார கூட்டத்தில் பேசி முடித்துவிட்டு நள்ளிரவு வீடு திரும்பி இறந்த மனைவியின் முகத்தை பார்த்தார் எம்.ஜி.ஆர். எம்ஜிஆரின் கவனம் கலையாத கடும் உழைப்பு அண்ணாவின் மனத்தை உருக்கியது. அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற 50 எம்எல்ஏக்களை கொண்டு எம்ஜிஆரை சட்டமன்ற மேலவை உறுப்பினராக்கி எம்ஜிஆரின் உழைப்புக்கும் கடமை உணர்வுக்கும் கௌரவம் தேடிக் கொடுத்தார் அண்ணா. ஆனால் அந்த பதவியை ஒரு கட்டத்தில் ராஜினாமா செய்ய வேண்டிய நிர்பந்தம் எம்ஜிஆருக்கு உருவானது. அதே சமயம் அண்ணாவின் தம்பியாகவே திமுகவில் நீடித்தார் எம்.ஜி.ஆர். திமுகவின் நட்சத்திர பிரச்சாரகராகவே நீடித்தார். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் என்று பாடியது அண்ணாவுக்கான அரசியல் செய்திதான். அப்போது எம்ஜிஆரின் படங்களுக்கென்று ஒரு ஃபார்முலா உருவானது. எம்.ஜி.ஆர் படங்களில் மது அருந்துவது போல ஒரு காட்சியும் வரக்கூடாது. ஏழைகள் என்றால் ஓடோடி வந்து உதவுவார். வயதானவர்களிடம் வாஞ்சையுடன் நடந்து கொள்வார். பெண்ணுடைய கற்புக்கு உலகின் எந்த மூலையில் பாதிப்பு ஏற்பட போகிறது என்றாலும் அங்கே உடனடியாக வந்து நின்று அந்த பெண்ணை காப்பாற்றுவார். வில்லனை அடித்து துவைப்பார். எந்த இடத்திலும் நீதிக்கு புறம்பாக செயல்பட மாட்டார். நாயகியை தேடி ஓடமாட்டார், பாடமாட்டார். ஆனால் நாயகி இவரை சுற்றி சுற்றி வந்து காதலிக்க வேண்டும். ஆபாசம் என்பது கனவு காட்சியின் போது மட்டுமே அனுமதி. மற்றபடி கண்ணியத்திற்குரிய கதாநாயகன். 60களின் ஆரம்பத்தில் திரைத்துறையானது எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்கும் இடையேயான யுத்த களமாகவே இருந்தது. எம்.ஜி.ஆர் படத்தின் தயாரிப்பாளர் சிவாஜி படத்தை தயாரிக்க மாட்டார். சிவாஜிக்கு பாடல் எழுதுபவர் எம்ஜிஆருக்கு எழுத மாட்டார். இருவருக்கும் இடையே பனிப்போர் அல்ல, பகிரங்க போர்தான். ஆனாலும் ஏதேனும் ஒரு விழாவிலோ படப்பிடிப்பிலோ பார்த்து கொண்டால் பரஸ்பரம் கட்டி தழுவிக்கொள்ள வேண்டும் என்பதில் இருவருமே கவனமாக இருந்தார்கள். எம்ஜிஆரின் படங்களில் கொள்கை பாடல்கள் அதிக அளவில் வெளிவரத் தொடங்கின. ஆரம்பத்தில் கண்ணதாசனும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் எழுதிய பாடல் வரிகள் எம்ஜிஆருக்கு அட்சரம் பிசகாமல் பொருந்தின. பிறகு எம்ஜிஆருக்கென்றே வரிகளை வடிக்கத் தொடங்கினார் வாலி. கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே மோதல் முற்றியிருந்த சமயம் அது. மேடை ஒன்றில் பேசிய எம்.ஜி.ஆர் இனி என்னுடைய படங்களுக்கு வாலியே பாடல்கள் எழுதுவார் என்று பகிரங்கமாக அறிவித்தார். எம்.ஜி.ஆர் படங்களின் ஆஸ்தான நாயகி என்று சரோஜா தேவியை சொல்வார்கள். எம்ஜிஆருக்கு ஜோடியாக சரோஜா தேவி நடித்த அத்தனை படங்களுமே வெற்றி என்று சொல்லலாம். ஆனாலும் எம்ஜிஆரின் கதைநாயகிகள் பட்டியலில் ஜெயலலிதாவின் இடம் மிக பிரதானமானது. ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் எம்ஜிஆரின் நாயகியாக அறிமுகமான ஜெயலலிதா அதன் பிறகு எம்ஜிஆரின் தனி திரை அரசியல் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிப்போனார்.
1965 மொழி போராட்ட வரலாற்றில் முக்கியமான ஆண்டு. ஆனால் எம்ஜிஆரை பொறுத்தவரை வேறொரு வகையில் முக்கியமான ஆண்டு. அந்த ஆண்டு நடந்த காமராஜர் பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற எம்ஜிஆர், காமராஜரே என் தலைவர், அண்ணா என் வழிகாட்டி என்று பேசி வைக்க திமுகவுக்குள் புயல் வெடித்தது. ஆனால் அண்ணாவோ அமைதியாக இருந்தார். மற்றவர்களைப் போல அண்ணாவும் அவசரம் காட்டி ஏதேனும் நடவடிக்கை எடுத்திருந்தால் எம்ஜிஆர் என்ற மந்திரத்தை காங்கிரஸ் தந்திரமாக வளைத்து போட்டிருக்கும். அந்த வகையில் எம்ஜிஆர் விவகாரத்தில் அண்ணா காட்டிய நிதானம் அரசியல் ராஜதந்திரத்தின் உச்சம். இந்தி திணிப்பு என்ற ஆயுதம் கொண்டு இந்திய அரசு தாக்குதலில் ஈடுபட்ட போது தமிழகம் பொங்கி எழுந்தது. திமுகவின் முன்னணி தலைவர்கள் பலரும் போராட்ட களத்தில் இருந்தபோது படப்பிடிப்பு தளத்தில் இருந்தார் எம்ஜிஆர். அதுவும் அண்ணாவின் அங்கீகாரத்தோடு. ஆம், திரைக்கலைஞர்கள் போராட்டங்களில் பங்கேற்பதற்கு விதிவிலக்கு தந்திருந்தார் அண்ணா. அதைத்தான் எம்ஜிஆர் பயன்படுத்தி கொண்டிருந்தார். அது கட்சியின் மூத்த முன்னணி தலைவர்கள் பலரையும் சினம் கொள்ளச் செய்திருந்தது. 1967ஆம் ஆண்டு தமிழகம் தேர்தலுக்கு தயாராகியிருந்தது. தேர்தல் நிதியாக 1 லட்சம் ரூபாய் நிதி தருவதாக மேடையில் பேசினார் எம்ஜிஆர். உடனே எழுந்த அண்ணா, எம்ஜிஆரிடம் இருக்கும் பணம் என்னுடைய பணம் போல, அது எங்கேயும் போகாது, வேண்டும் போது எவ்வளவு வேண்டுமானாலும் வாங்கிக் கொள்வேன். எம்ஜிஆர் எனக்கு 30 நாட்கள் காட்சி தர வேண்டும். ஒரு மாத காலம் அவர் தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் செய்ய வேண்டும். அவர் முகம் காட்டினால் 30,000 வாக்குகள் கழகத்திற்கு கிடைக்கும் என்றார். ஆனால் அண்ணா நினைத்தது போல எம்ஜிஆரால் பெரிய அளவில் பிரச்சாரம் செய்ய முடியவில்லை. காரணம் துப்பாக்கிச் சூடு. 1967 ஜனவரி 12ஆம் தேதியன்று எம்ஜிஆரின் ராமாவரம் தோட்டத்திற்கு வந்த எம்.ஆர். ராதா எம்ஜிஆரை சுட்டுவிட்டார் என்று செய்தி பரவியது. பிறகு எம்.ஆர். ராதாவும் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டார் என்றும் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் அடுத்தடுத்து செய்திகள் வந்தன. தீவிர சிகிச்சைக்கு பிறகு இருவருமே உயிர் பிழைத்தனர். மருத்துவமனையில் இருந்ததால் எம்ஜிஆரால் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல முடியவில்லை. பரங்கிமலை தொகுதி வேட்பாளரான எம்ஜிஆர் மருத்துவமனையில் இருந்தபடியே வேட்புமனு தாக்கல் செய்தார். அவருக்கு பதிலாக அவர் புகைப்படம் இடம்பெற்ற சுவரொட்டி தமிழகமெங்கும் பிரச்சாரம் செய்தது. கழுத்தில் கட்டுடன் எம்ஜிஆர் கைகூப்பும் படம் மிகப்பெரிய அனுதாப அலையை திரட்டி கொடுத்தது. அந்த தேர்தலில் திமுக அபார வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அண்ணா முதல்வரானார். அண்ணா அமைத்த அமைச்சரவையில் யார் யார் இடம்பெற வேண்டும் என்பதில் எம்ஜிஆரின் ஆலோசனையும் இருந்தது என்பதற்கு சமீபத்தில் மறைந்த நாடாளுமன்றவாதி இரா செழியனின் வார்த்தையிலே சாட்சி. அண்ணாவின் அகால மரணத்திற்கு பிறகு கட்சியையும் ஆட்சியையும் கருணாநிதியிடம் கொண்டு சேர்ப்பதில் எம்ஜிஆரின் பங்களிப்பு பிரதானமானது. இதனை எம்ஜிஆர் லேசாகவும் கருணாநிதி அழுத்தமாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். 1971 தேர்தலில் கருணாநிதி தலைமையிலான திமுக மிருக பலத்துடன் ஆட்சி அமைக்க உதவிய எம்ஜிஆருக்கு சில விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள் முளைத்தன. கருணாநிதியின் அமைச்சரவையில் சுகாதாரத்துறையை கோரினார் எம்ஜிஆர். ஆனால் சட்ட காரணத்தை சொல்லி கருணாநிதி மறுத்துவிட்டது சர்ச்சையை கிளப்பியது. எம்ஜிஆருக்கு போட்டியாக தனது மகன் மு.க. முத்துவை திரையுலகுக்கு கொண்டு வந்திருக்கிறார் கருணாநிதி.
Mgr மன்றங்கள் எல்லாம் மூக்காமுத்து மன்றங்களாக மாற்றப்படுகின்றன என்றொரு சர்ச்சையும் சேர்ந்து கொண்டது. எல்லா சர்ச்சைகளும் ஒன்றாக சேர்த்து ஒரு நாள் திருக்கழுக்குன்றத்தில் வெடித்தன. திமுகவின் பொருளாளரான Mgr திமுகவின் தலைவர் தொடங்கி நிர்வாகிகள் அனைவருடைய சொத்து கணக்கையும் பொதுவெளியில் வைத்து கேட்டார். அந்த கேள்வி திமுகவுக்குள் பெரும் புயலை கிளப்பியது. விளைவு, Mgr திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். அதே வேகத்தில் அதிமுக என்ற தனி கட்சியை தொடங்கினார் Mgr. கருணாநிதியின் ஆட்சி ஊழல் ஆட்சி என்று ஊருக்கு ஊர் போய் பிரச்சாரம் செய்தார் Mgr. திமுக அரசின் மீது புகார் பட்டியல் தயார் செய்து ஆளுநரிடம் கொடுத்தார். அவர் ஏற்க மறுத்த போது அவற்றை குடியரசுத் தலைவரிடம் கொடுத்தார். அவற்றை அடிப்படையாக கொண்டுதான் பின்னாளில் கருணாநிதி உள்ளிட்டோர் மீது நீதிபதி சர்க்காரியா தலைமையில் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டது. 1973ஆம் ஆண்டு நடந்த திண்டுக்கல் மக்களவை தொகுதி இடைத்தேர்தல் எம்ஜிஆரின் அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை. அவர் நிறுத்திய மாயத்தேவர் திமுக வேட்பாளரை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி வெற்றி பெற்றார். அந்த தேர்தலுக்கு முன்னால் தான் Mgr நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் வெளியாக வேண்டியிருந்தது. அதற்கு ஆளும் கட்சியிலிருந்து கடுமையான நெருக்கடிகள். அதை தாண்டித்தான் உலகம் சுற்றும் வாலிபன் வெளியானது. திண்டுக்கல் வெற்றியை தொடர்ந்து எம்ஜிஆரின் அரசியல் பயணம் வேகம் எடுத்தது. அண்ணாயிசம் என்ற தலைப்பில் கொள்கை விளக்க அறிக்கை வெளியிட்டார். அந்த சமயம் பார்த்து எமர்ஜென்சியை அமல்படுத்தினார் பிரதமர் இந்திரா காந்தி. ஒட்டுமொத்த இந்தியாவும் எமர்ஜென்சியை எதிர்த்த போது அதை ஆதரிக்கும் நிலைப்பாட்டை எடுத்தார் Mgr. அப்போதுதான் அதிமுக என்ற பெயரை அனைத்திந்திய அதிமுக என்று மாற்றினார் Mgr. கட்சியின் மீதும் தன் மீதும் தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் இருக்கும் விசுவாசத்தை வெளிப்படுத்த கையில் பச்சை குத்திக் கொள்ள வேண்டும் என்றார். அதை ஏற்று பச்சை குத்தி கொண்டவர்களில் முக்கியமானவர் நாஞ்சில் மனோகரன். எமர்ஜென்சி முடிந்து 1977ஆம் ஆண்டு தேர்தல் அறிவிக்கப்பட்டது. கட்சி தொடங்கிய பின் Mgr சந்தித்த முதல் பொது தேர்தல் அது. காங்கிரசுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்டது எம்ஜிஆரின் அனைத்திந்திய அதிமுக. முதலில் மக்களவைக்கு தேர்தல் நடத்தப்பட்டது. அந்த தேர்தலில் இந்திரா காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது. ஜனதா கட்சி சார்பில் மொரார்ஜி தேசாய் பிரதமரானார். அதன் பிறகு தமிழக சட்டமன்றத்திற்கு தேர்தல் நடந்தது. அதில் திமுகவை வீழ்த்தி ஆட்சியை பிடித்தார் அதிமுகவின் நிறுவனர் Mgr. அன்று தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டில் Mgr ஆட்சிதான். அடுத்த 10 ஆண்டுகளில் பல்வேறு பங்களிப்புகளை செய்திருக்கிறார் என்றாலும் அவற்றில் முதன்மையானது சத்துணவு திட்டம். ஏழைகளுக்கு உதவிடும் வகையில் ஏதேனும் ஒரு திட்டத்தை கொண்டு வர விரும்பினார் முதலமைச்சர் Mgr. அப்போது காமராஜர் காலத்தில் அமலுக்கு வந்த மதிய உணவு திட்டம் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. அதனை மேம்படுத்தும் வகையில் சத்துணவு திட்டம் என்ற பெயரில் புதிய திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்னர் அதிகாரிகள் அனைவரும் எதிர்மறை கருத்துக்களையே முன்வைத்தனர். அதிகம் செலவு பிடிக்கும் காரியம், நிதி சிக்கலை உருவாக்கும், மத்திய அரசு உதவிக்கு வராது, இப்படி ஏகப்பட்ட தடை கற்கள். ஆனாலும் அந்த திட்டத்தை பிடிவாதத்துடன் கொண்டு வந்தார். Mgr என்ற தலைவர் கடவுளாக கொண்டாடப்பட்டது சத்துணவு திட்டத்திற்கு பிறகுதான்.
ஏழைகளின் எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டதன் காரணமாக உருவான திட்டம் அது. சத்துணவு திட்டத்தை பிரபலப்படுத்த எம்ஜிஆரால் அரசியலுக்குள் அழைக்கப்பட்டார் ஜெயலலிதா. கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர் என்று அதிகார படிக்கட்டுகளில் அடுத்தடுத்து ஏறத் தொடங்கினார் ஜெயலலிதா. அதற்கு எம்ஜிஆரின் பரிபூரண ஆசி இருந்தது. திராவிட இயக்கத்தின் அடிப்படை சமூக நீதி. குறிப்பாக பள்ளத்தில் கிடப்போரை கைப்பிடித்து மேலேற்றி விடுகின்ற காரியத்தை செய்வதற்கு திராவிட இயக்கம் கண்டுபிடித்த ஆயுதம்தான் இடஒதுக்கீடு. அது நீதி கட்சி காலத்திலிருந்து அமலில் இருக்கும் விஷயம் என்றாலும் எம்.ஜி.ஆர் ஆட்சி காலத்தில் அது புதிய உயரத்தை தொட்டது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்த காலத்தில் கல்வி வேலைவாய்ப்பில் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டு சதவீதம் 31 இருந்தது. அந்த விகிதத்தை தனது ஆட்சி காலத்தில் அதிரடியாக 50% என்று உயர்த்தி அறிவிப்பு வெளியிட்டார் எம்.ஜி.ஆர். பிறப்பால் உயர்ந்தவர்களாக அவர்களே கருதி கொள்கிற சிலரே பரம்பரை பரம்பரையாக கிராமத்தை நிர்வகிக்கும் மணியம், கர்ணம் போன்ற பதவிகளை அனுபவித்து வந்த நிலையில் அந்த முறையை அடியோடு ஒழித்து கிராம நிர்வாக அலுவலர் என்கிற பதவியை ஏற்படுத்தி அந்த பதவிகள் சாதி மத வித்தியாசமின்றி எல்லோருக்கும் கிடைக்கச் செய்தவர் எம்.ஜி.ஆர். முற்போக்கு சிந்தனையுடன் கூடிய அந்த செயலை முறைப்படுத்தும் வகையில் அந்த பதவிகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தவர் எம்.ஜி.ஆர். அதேபோல எம்ஜிஆரின் ஆட்சி காலத்தில்தான் தெருப்பெயர்களில் சாதி பெயர் இடம்பெறக்கூடாது என்பதை அரசாங்க உத்தரவாகவே வெளியிட்டார் எம்.ஜி.ஆர். மத்திய அமைச்சரவையில் மாநில கட்சிகள் இடம்பெறுவது அரிதாக இருந்த காலகட்டத்தில் அதை தமிழ்நாட்டுக்கு முதன் முதலாக சாத்தியப்படுத்தியவர் எம்.ஜி.ஆர். குறைந்த காலகட்டமே என்றாலும் சரண் சிங் பிரதமரான சமயத்தில் அதிமுகவை சேர்ந்த 2 பேர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றனர். அதிலும் ஒரே சமயத்தில் தமிழகத்திற்கு சத்தியவாணி முத்து, புதுச்சேரிக்கு அரவிந்தபாலா பால்னூர் என்று 2 மாநிலங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தார் எம்.ஜி.ஆர். மூகாம்பிகை பக்தர், ஆன்மீக நம்பிக்கையாளர் என்று சொல்லப்படும் எம்.ஜி.ஆர் தான் பெரியார் நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார் என்பதும் பெரியாரின் எழுத்து சீர்திருத்தத்திற்கு அரசு அங்கீகாரம் கொடுத்தார் என்பதும் முக்கியமானது. எம்.ஜி.ஆர் இரண்டாம் முறையாக முதலமைச்சரான போது நீதிபதி மகராஜன் தலைமையில் கோயில் அர்ச்சகர் நியமன முறை தொடர்பான ஆய்வு கமிட்டியை உருவாக்கினார். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற நெடுநாள் கனவு கோரிக்கைக்கான பிரதான ஆவணங்களுள் ஒன்று மகராஜன் கமிட்டி அறிக்கை. சினிமாவில் இருந்தவரை அவரை முந்த இன்னொருவர் அங்கே கிடையாது. முதல்வரான பிறகு அவர் உயிருடன் இருக்கும் வரை எந்த ஒரு சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வி அடையவில்லை. நேருவின் மகள் இந்திரா காந்தியாக இருந்தாலும் சரி, வேலுப்பிள்ளையின் மகன் பிரபாகரனாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆரின் பக்கபலம் இருந்தால் வெற்றி நிச்சயம் என்று தீர்மானமாக நம்பினார்கள். அப்படித்தான் சொல்கிறது சரித்திரம். நக்சலைட்டுகள் மீது எம்.ஜி.ஆர் எடுத்த கடுமையான நடவடிக்கை, குண்டர் தடுப்புச் சட்டம் என்ற கடுமையான சட்டத்தை கொண்டு வந்தது, எரிசாராய ஊழல் விவகாரம், மதுவிலக்கை ரத்து செய்தது ஆகியன எம்.ஜி.ஆர் ஆட்சியின் குறிப்பிடத்தகுந்த கரும்புள்ளிகள். சாதனைகளும் சர்ச்சைகளும் நிரம்பிய மனிதரான எம்.ஜி.ஆர் பொது வாழ்வில் பெற்ற பிரம்மாண்ட வெற்றி ஓரிரவில் வந்ததல்ல. கடும் உழைப்பும் சலியாத உத்வேகமும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத சூட்சும கணக்குகளும் நிறைந்தது. அது எம்.ஜி.ஆர் என்ற ஆகப்பெரிய ஆளுமைக்கு மட்டுமே சாத்தியமானது.